இப்போ ரீசெண்டாக இலங்கையினுடைய போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவால் வெளியிடப்பட்ட ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் என்னென்னு சொன்னால், இலங்கைக்குள்ளே இருக்கக்கூடிய 12லேருந்து 17 வயதுக்குட்பட்ட பாடசாலை மாணவர்கள் மேல் மாகாணத்தில் தான் அதிகமாக போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். அதுவும் எப்படின்னு சொன்னால், எப்படி அவர்கள் பயன்படுத்துகிறார்கள்னு சொன்னால், ஆரம்பத்தில் இதை ஒரு டெஸ்ட் பண்ணுற மாதிரி நாங்கள் ஒருக்கா உபயோகித்து பார்ப்போம் என்ற பெயரில் அந்த போதைப் பொருளை பயன்படுத்துகிறதாகவும், அதுக்கு பிறகு 67 வீதமான, அப்படி ஆரம்பத்தில் ஒருக்கா உபயோகிக்கக்கூடியவர்களில் 67 வீதமானவர்கள் திரும்ப திரும்ப அந்த போதைப் பொருளை பயன்படுத்த ஆரம்பிக்கிறதா ஒரு அதிர்ச்சிகரமான விடயத்தை அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். ஜோதிச்சு பாருங்க, 12லேருந்து 17 வயசு ஒரு டீனேஜ் வயசுக்குள்ள போதைப் பொருளுக்கு அடிமையாகிறார்கள்னு சொன்னால் அவர்களோட வாழ்க்கையே அங்கால இல்லை, முழுமையாக இல்லாமல் போயிடும். இடைக்கங்கிற நாட்டுக்குள்ளே ஆரம்பத்தில் கஞ்சான்ற ஒரு போதைப்பொருள் மட்டும்தான் நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கு பிறகு ஹெரோயின், கொக்கைன், கிறிஸ்டல் மெத்தஃபெட்டமைன், ஐஸ்ன்ற கிறிஸ்டல் மெத்தஃபெட்டமைன் போதைப்பொருள், இப்போ மெஃபெட்ரோன்ற போதைப்பொருள் வந்திருக்குது. இது எவ்வளோ தூரத்துக்கு நாட்டுக்குள்ளே வந்திருக்குன்றதே ஒரு அடுத்த கேள்வி, ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய கேள்வி. ஆட்சி காலத்தில் ஊழல்கள் செய்து ஏகப்பட்ட பணங்களை சம்பாதிச்சு அந்த பணங்களை பதுக்கி வச்சு வெளிநாடுகளுக்கு அனுப்பி நிறைய சொத்துக்களை வாங்கி குவிச்சு எல்லாமே செய்த இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எதுக்காக இந்த ஒரு மோசமான போதைப்பொருள் வர்த்தகத்தையும் செய்யணும்? ஏனென்று சொன்னால் இதுக்கு பின்னால் இருக்கிறது முழுக்க முழுக்க அரசியல். இப்போ உலகத்தில் ஒரு நாட்டுக்குள்ள அடுத்த தலைமுறை சிந்திக்கிற ஒரு தலைமுறையாக உருவாகினா தான் அந்த ஆட்சியாளர்கள் சரியான ஒரு ஆட்சியாளர்களாக இருப்பார்கள். அப்படி இல்லை அவர்களை சிந்திக்க விடாமல் செய்கிறதுக்கான ஏதாவது செயல்முறைகளை செஞ்சால் அந்த ஆட்சியாளர்கள் என்ன வேணாலும் ஆட்டம் போடலாம், எவ்வளோ வேணாலும் ஊழல்கள் செய்யலாம். அந்த ஊழல்களை இவர்கள் செய்யணும்னு சொன்னால் இப்போவே அடுத்த வாக்காளர்கள் யார், அந்த வாக்காளர்களை நாங்கள் சிந்திக்க விடாமல் செய்யணும்னு சொன்னால் என்ன செய்யணும்ன்றது தான் இந்த போதைப் பொருட்களை விநியோகித்து அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. இந்த போதைப் பொருளுக்கு பின்னால் இருக்கிறது முழுக்க முழுக்க அரசியல். அது பியராக இருந்தாலும் சரி, சாராயமாக இருந்தாலும் சரி, குடிபோதையாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி சிகரெட்ஸாக இருந்தாலும் சரி, இந்த போதைப் பொருட்களாக இருந்தாலும் சரி, இது எல்லாத்துக்குமே பின்னால் இருக்கிறது முழுக்க முழுக்க அரசியல்ன்றதை தயவு செய்து எல்லாருமே விளங்கிக் கொள்ளுங்க. முதலாவது சிந்திக்க கற்றுக்கொள்ளுங்க. அரசியல்ன்றதை நாங்கள் நிச்சயமாக எங்களோட வாழ்க்கையிலேருந்து ஒதுக்கி பார்க்க முடியாது. எல்லாருமே அரசியலை பார்க்கணும், அரசியல் என்ன நடக்குதுன்றதை தெரிஞ்சு கொள்ளணும். அதுக்கு நாங்கள் கொஞ்சம் சிந்திக்கிற ஒரு சமுதாயமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் எங்களை முட்டாளாக்கிட்டு அவர்கள் ஊழல்கள் செஞ்சு கொண்டு தங்களோட ஆட்சியை காப்பாற்றி கொண்டு போய்கொண்டே இருப்பார்கள்.